அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான
சில மாவட்டங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி. சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனுவை நாளை மறுதினம் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்மானம். அனுராதபுரத்தை மீண்டும் உலகின் பிரபல்யமான நகரமாக மாற்றுவேன், ஜனாதிபதி அறிவிப்பு. பேராசை கொண்ட அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் தெரிவிப்பு. பகிஷ்கரிப்பினூடாக சூழ்ச்சி மேற்கொள்ளப்படவில்லை. அனுர ஜனாதிபதியாகும் வரை எந்த பணி பகிஷ்கரிப்புக்கும் தலைமை வகிக்கப் போவதில்லை என தேசிய மக்கள் சக்தி தெரிவிப்பு.
நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து மன்னாரூடாக புத்தளம் வரையிலும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு 60 முதல் 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து மன்னாரூடாக புத்தளம் வரையிலும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் பலத்த காற்று வீசும் சந்தர்ப்பங்களில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவூடாக காங்கேசன்துறை வரையிலும் புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலியூடாக ஹம்பாந்தோட்டை வரையிலும் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனால் மீனவர்களையும் கடல்சார் ஊழியர்களையும் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்று கொழும்பு மற்றும் மேல் மாகாணத்தின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் இன்று பிற்பகல் முதல் மழை பெய்து வருகின்றது. இடைக்கிடையே பலத்த மழை பெய்வதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்த்துள்ளனர். ரத்னபுரி மாவட்டத்தின் பலாங்கொடை, பெல்மடுல்ல, கஹவத்தை, ஓப்பநாயக்க, வேவல்வத்த, ஹப்புகஸ்தென்ன, ராஸ்கல, மெதகந்த, பின்னவல, மாரதென்ன உள்ளிட்ட பல பகுதிகளில் இன்று காலை முதல் மழை பெய்து வருகின்றது. தலவாக்கலை, டயகம, நானுஓயா, அக்கரப்பத்தனை, மன்ராசி, ஹோல்புரூக் ஆகிய பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கடும் மழையால் பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் 3 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன.
பிரதான அனுசரணை.
கட்டளையா மச்சான்.
வரலாற்று சிறப்புமிக்க அனுராதபுரத்தில் தொல்பொருள் ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு யுனெஸ்கோவின் ஆதரவை பெற எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள 150 கிலோவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய சூரிய சக்தி கட்டமைப்பை கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். வரலாற்று சிறப்புமிக்க அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகத்தில் தனியார் நிறுவனம் ஒன்றினால் நிர்மாணிக்கப்பட்டுள்ள 150 கிலோவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய சூரிய சக்தி கட்டமைப்பை கையளிக்கும் நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் இன்று நடைபெற்றது. ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகத்தின் முழுமையான மின்சக்தி தேவையை இந்த சூரிய சக்தி கட்டமைப்பு பூர்த்தி செய்யும் என்பதுடன் வரலாற்றில் முதன்முறையாக ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகம் முழுமையாக கார்பன் விமோசனம் பெற்ற பூச்சிய உமிழ்வை கொண்ட வளாகமாக மாற்றப்பட்டுள்ளது.
විශේෂයෙන්ම ශ්‍රීමා බෝධීන් වහන්සේත් අටමස්
ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகத்திலும் இவ்வாறான பணிகளை முன்னெடுக்க அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. எதிர்காலத்திலும் ஒத்துழைப்புகளை வழங்குவோம். அனுராதபுர நகரத்துக்கும் 1000 வருடங்கள் பழமையான வரலாறு உள்ளது. இத்தகைய பெருமதியான நகரில் பல்வேறு தொல்லியல் ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. மகாவிகாரையில் அகழ்வாராய்ச்சி நடவடிக்கைகளை மேற்கொள்ள பல்கலைக்கழகத்துடன் இணக்கம் காணப்பட்டுள்ளது. அந்த பணிகள் கலாநிதி பிரசன்ன குணவர்தனினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அனுராதபுரம் நகரம் தொடர்பில் கலந்தாலோசிப்பதற்காக யுனெஸ்கோ அமைப்பின் தலைவருக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றேன். நீண்ட காலத்துக்கு இந்த நகரத்தின் அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொள்ளுமாறு அவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளேன். இந்த பணிகளின் போது எமக்கு ஒத்துழைப்பு வழங்க பல்வேறு பல்கலைக்கழகங்களும் முன்வந்துள்ளன. இவ்வாறு அனைவரும் ஒன்றிணைந்து கொண்டு முன்னோக்கி செல்ல தீர்மானித்துள்ளோம். எனவே அனுராதபுர நகரத்தின் அபிவிருத்திக்காக இந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டியது அவசியமாகும். இதற்கு இணையாக அனுராதபுரத்தில் பல ஹோட்டல்களையும் அமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதனால் இந்த நகரத்தில் பாரிய முன்னேற்றம் ஏற்படும்.
වෙනත් රටවල් ඉඩම් හොයාගෙන යනවා, විශේෂයෙන්ම හෝටල් දාන්න. මං හිතන්නේ ඒක්කම හෝටලුත් වෙනවා, මේ නගරෙත් දියුණු වෙයි.
ඔච්චරයි මහින්ද සෝම මහත්තයා කාලේ ඔතන හිටියේ. ඒක තමයි, ඒක තමයි. ඔක්කොම මේ පැත්තේ. ඒක ඈතින් ඉන්නේ ඒ අතේ. Lucknow lamb shank or Lucknow biryani. Okay. We are watching President Biden every day. Yes. Me too. Me too.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சட்டத்தரணி அருண லக்சிரி தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை நாளை மறுதினம் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இதற்கமைய குறித்த மனு மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
19வது அரசியலமைப்பு திருத்தம் உரிய முறையில் நிறைவேற்றப்படவில்லை என தெரிவித்து சட்டத்தரணி அருண லக்சிரியினால் உயர்நீதிமன்றத்தில் இந்த அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டது. 19வது அரசியலமைப்பு திருத்தம் பொதுமக்கள் கருத்து கணிப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் தீர்ப்பு வழங்கிய போதிலும் இதுவரை மக்கள் கருத்து கணிப்பின் மூலம் அது அங்கீகரிக்கப்படவில்லை என மனுதாரர் தனது மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்கள் கருத்து கணிப்பினூடாக நிறைவேற்றப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது அரசியலமைப்புக்கு முரணானது என தீர்ப்பு வழங்குமாறும் மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார். மனுவின் பிரதிவாதிகளாக தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் அதன் உறுப்பினர்கள், பாராளுமன்ற செயலாளர் நாயகம் மற்றும் சட்டமாதிபர் ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். அரசியலமைப்பின் 19வது திருத்தம் பொதுமக்கள் கருத்து கணிப்பின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட பின்னரும் ஜனாதிபதி கையொப்பமிடாததால் அதனை சட்டமாக கருத முடியாது எனவும் அதனை சட்டமாக ஏற்றுக்கொண்டு செயற்படுவது சட்ட ரீதியானது அல்ல எனவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களுக்கு நற்செய்தியை கொண்டு வந்துள்ளதாக கூறும் அரசாங்கம் தேர்தலை நடத்த அச்சப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவிக்கின்றார்.
ரணில் விக்ரமசிங்கே அவரும் அவரது குழுவினரும் நாட்டு மக்களுக்கு நற்செய்திகளை சிங்களத்தில் சுபாராஞ்சி தந்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நான் தான் சிறப்பாக செய்தேன் கோட்டா சொன்னதை போல என்று அவர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, இந்த நாட்டிலே இருந்த கேஸ் வரிசை, உணவுக்கான வரிசை, மருந்துக்கான வரிசை, எண்ணெய்க்கான வரிசை, பெட்ரோல் வரிசை போன்ற அனைத்தையுமே தான் தான் தீர்த்து வந்ததாகவும் என்னை அனைவரும் ஓடி தப்பித்துக் கொண்டதாகவும் அவர் சொல்கிறார். இந்த சரித்திரம் தொடர்பாக நம்பிக்கை இருக்குமானால் ஏன் இந்த தேர்தலை ஒத்திவைக்கும் தடை செய்யும் ரகசிய நடவடிக்கைகளிலே அரசாங்கம் ஈடுபடுகிறது என்று கேட்க விரும்புகிறேன். எடுத்து வீசப்பட்டு விட்டது. இன்று மீண்டும் 100 சமர்ப்பித்திருக்கின்றார். இதில் பார்க்கும்பொழுது அரசாங்கத்திற்கும் ரகசிய வேலையா சதி வேலையா சந்தேகம் இருக்கிறது. நியாயமான சந்தேகம் மக்களுக்கு இருக்கிறது. மக்களை பொறுத்தவரை இன்று தேர்தலுக்கு போவோம், சந்திப்போம், தீர்வு காணும் நிலையில் இருக்கிறார்கள். சஜித்தா, ரணிலா, அடரவா வேறே வருவா என்பதை மக்கள் தீர்மானிக்கட்டும். செல்வமே, அது நியாயமான தேர்தல் ஆணையாளருக்கும் தேர்தல் ஆணையகத்தின் கமிஷனர் ஜெனரல் ஆணையாளர் நாயகத்துக்கும் நான் கடுமையாக சொல்லி வைக்க விரும்புகிறேன். தயவு செய்து நாடு உங்களிடம் இருக்கிறது, இப்பொழுது உங்கள் நம்பி இருக்கிறது. கடந்த உள்ளாட்சி தேர்தலை போல நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். நீங்கள் ஏமாந்து நாங்களே வந்து விடுவோம், மக்களே வந்து விடுவார்கள். நிதியமைச்சர் தானே ஜனாதிபதி, அவரின் சார்பாக அரசு சார்பாக பல அமைச்சர்கள் அவர்களே வந்து பாராளுமன்றத்திலே பல முறை தேர்தலுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்று மீண்டும் மீண்டும் கூறியிருக்கின்றார்கள். ஆக நிதி இல்லை என்று சொல்ல முடியாது.
உயர்நீதிமன்றத்துக்கு முன்வைக்கப்பட்ட மனு ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான ஜனாதிபதியின் முயற்சியா? அது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன கருத்து தெரிவித்தார்.
විපක්ෂයෙන් යම්කිසි විදියකට
எதிர்க்கட்சியில் உள்ள சிலர் ஏதாவது ஒரு முறையில் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு முயற்சிப்பதாக கூறுகின்றனர். ரணில் விக்ரமசிங்கே என்பவர் அரசியலமைப்பை மதிக்கின்ற ஒரு அரசியல்வாதி ஆவார். அவர் அந்த அரசியலமைப்புக்கு மதிப்பளித்து நிச்சயமாக சரியான காலத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு எதிராக எவ்வித தடைகளையும் ஏற்படுத்த மாட்டார். மொட்டு கட்சி மேலும் சில கட்சி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து ரணில் விக்ரமசிங்கவை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக்குவதற்காக வேலை செய்கின்றோம். நீதிமன்றம் வழங்குகின்ற தீர்ப்பு தொடர்பில் நாம் பார்ப்பதில்லை. சரியான நேரத்தில் ஜனாதிபதி வேட்பாளராக தாம் களமிறங்குவது தொடர்பில் ஜனாதிபதி அறிவிப்பார்.
ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් වෙනවා.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார் என தாம் எதிர்பார்ப்பதாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் தெரிவிக்கின்றார். அமைச்சர் பந்துல குணவர்தனவுடன் இன்று பல அபிவிருத்தி திட்ட நிகழ்வுகளில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
තමුන්නාන්සේලාගේ නායකයා පිල්ලයන් ඇමතිතුමා මේ රජයේ
உங்களுடைய தலைவரான அமைச்சர் பிள்ளையான் இந்த அரசாங்கத்தின் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த மாகாணத்தில் பலத்தையும் சக்தியையும் வழங்குவதுடன் மிக கடினமான காலப்பகுதியில் அரசாங்கத்தை கொண்டு நடாத்த உதவி புரிந்து கொண்டு அரசாங்கத்தினால் இழப்பீடாக பெற்றுக்கொள்ளக்கூடிய சிறிதளவு உப்பையேனும் கிழக்கு மாகாணத்திற்கு கொண்டு வருவதற்காக பாடுபடும் அமைச்சராக இவர் இருக்கின்றார். அமைச்சர் பிள்ளையான் தலைமையில் இந்த மாகாணத்தின் அரசியல் தலைமைத்துவத்தை மீண்டும் ஒருமுறை கட்டியெழுப்புவதற்கான பொறுப்பை ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்க வேண்டும் எனும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பதை நான் நினைவு கூற விரும்புகின்றேன்.
තීන්දුව අරන් තියෙන්නේ කියන එක මම මතක් කරන්නට කැමති වෙනවා.
நடக்க இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக வர இருக்கிற நம்பப்படுகிற எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போட்டியிடுவார். அந்த பொது வேட்பாளரை நாங்களும் வெல்ல வைத்து ஒரு பேரம் பேசுகிற சக்தியாக, சிறுபான்மை கட்சிகளை ஒன்றிணைத்த ஒரு சக்தியாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் மாறி முடியுமான அதிகார பகிர்வையும் அபிவிருத்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கு. அந்த இலக்கை எய்வதற்கு நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும். சிலர் கேட்டார்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு நரித்தனமானவர் என்று சொன்னார்கள். ஓம், உங்களுக்கு தெரியும் அவர் யாருடைய மருமகன், எப்படி பணியாற்றுவார் என்பதை நாங்கள் அறிவோம். அதேபோன்று யுத்த காலத்திலே இந்தியாவை எங்களோடு இணைத்து கிழக்கு மாகாணத்தினுடைய எண்ணெய் குதங்களை எல்லாம் கொடுத்தார் என்பதை எல்லாம் எங்களுக்கு தெரியும். விடுதலை புலிகளுக்குரிய பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து அதை நடத்தியவர். அதேபோன்று ஜெயவர்தனோடு கூட இருந்து அரசியலை செய்திருக்கிறவர், இனப்பிரச்சனை காலத்தில் இருந்து பல விடயங்களை கண்டறிந்தவர், சம்பந்தன் அவர்களுடைய இறப்பிலே வந்து தன்னுடைய செய்தியை சொல்லியிருக்கிறவர் என்று பல வரலாற்று கடமைகளை சுமந்து நிற்கிறவர் தலைவரின் அடிப்படையிலே. ஆக கூடியது பெறக்கூடிய மாகாண சபை அதிகாரியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற இலக்கோடும் இந்த மாகாணத்துக்கு தேவையான அபிவிருத்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சியில் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சி வெற்றியளிக்கும்.
தற்போதைய ஜனாதிபதியும் அரசாங்கமும் ஜனாதிபதி தேர்தலை கண்டு அஞ்சினாலும் எந்த சவாலுக்கும் தாம் தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். மக்கள் சக்தியை கட்டியெழுப்பும் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மக்கள் அரண் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இன்று நடைபெற்றது.
වික්‍රමසිංහ මහත්තයා බලනවා විටින් විට විටින් විට එක එක කුමන්ත්‍රණ දාලා එයාගේ බලල්ලක් දාලා මැතිවරණය කල්දාගෙන තව අවුරුද්දක් එයාට යන්න පුළුවන්ද කියලා.
அடிக்கடி சூழ்ச்சியை முன்னெடுத்து பிற்போட்டு மேலும் ஒரு வருடம் பதவியில் இருக்க முடியுமா என ரணில் விக்ரமசிங்க பார்த்துக் கொண்டிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவுடன் நாங்கள் கூட இருந்தோம் என கூறுவதற்கு மிகவும் வெட்கமாக உள்ளது.
රනිල් වික්‍රමසිංහත් එක්ක හිටියයි කියන්නත් අපිට ලැජ්ජයි.
மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, பெசில் ராஜபக்ச ஆகியோரை முன்பாக வைத்துக் கொண்டு நாட்டை கட்டியெழுப்பும் முறைமை தொடர்பில் பேசுகின்றார்.
මහින්ද රාජපක්ෂ, ගෝඨාභය රාජපක්ෂ, බැසිල් රාජපක්ෂ ඒ තුන් දෙනාව ඉස්සරහා තියාගෙන රනිල් වික්‍රමසිංහ කතා කරනවා ඉඳගෙන වටා ගන්න හැටි කතා කරනවා.
ஒன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு பைத்தியமாக இருக்க வேண்டும், அல்லது ராஜபக்சக்களுக்கு பைத்தியம். இந்த நாட்டினை வங்குரோத்தடைய செய்த ராஜபக்சக்களை பாதுகாப்பதனை ரணில் விக்ரமசிங்க எப்போதும் செய்தார்.
එක්කෝ රනිල් වික්‍රමසිංහට මඤ්ඤං, එහෙම නැත්නම් රාජපක්ෂලට වික්‍රමසිංහ මහත්තයා හැමදාම කළේ.
මම නම් ජීවිතේට දැකලා නැහැ ඉතිහාසයේ මේ වගේ ජනාධිපතිවරයෙක්.
வரலாற்றில் புண்ணிய நிமித்தமாக ஜனாதிபதியான ஒருவர் தேர்தலுக்கு பயந்து தேர்தலை வைக்காமல் அதிகாரத்தில் இருப்பதற்கு பல்வேறு உத்திகளை முன்னெடுத்துக் கொண்டுள்ள ஒருவரை என் வாழ்க்கையில் பார்த்ததில்லை. போட வேண்டிய ஒவ்வொரு முடிச்சுக்களையும் போடுகின்றார். சிறப்புரிமைகளை வைத்து பயனடைய நினைக்கின்றார். கட்சி தலைவர்களிடம் பிச்சை எடுத்து உண்ணும் வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்றனர். நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். இவ்வாறான கேவலமான கலாசாரத்தை அமைச்சர்கள், உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் சிறப்புரிமையை பயன்படுத்தி தமது கொள்கைகளை மாற்றுகின்ற யுகத்தை, அவ்வாறான அரசியலை முன்னெடுப்பவர்களை நிறுத்துகின்ற யுகத்தை நிறைவு செய்கின்ற காலம் நெருங்கிவிட்டது. மக்களின் யுகத்தை உருவாக்கி சாதாரண மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுக்கும் காலத்தை உருவாக்குவோம். ஜனாதிபதியும் அரசாங்க தரப்பினரும் தேர்தலுக்கு அச்சமடைந்துள்ளனர். நான் இது தொடர்பில் ஆச்சரியப்படவில்லை. ஜனாதிபதிக்கு இயலும். தேர்தலுக்கு அச்சமென்றால் அவரது கொழும்பு 7 உள்ள மாளிகைக்கு சென்று சுடுதண்ணியில் நன்றாக குளித்து நெட்ஃபிளிக்ஸில் படம் ஒன்றை பார்த்து கொண்டிருக்க முடியும். இல்லாவிட்டாலும் உடன் தேர்தலுக்கு வாருங்கள். நாங்கள் எந்த ஒரு சவால்களுக்கும் தயாராக உள்ளோம்.
ඕනම අභියෝගයකට අපි සූදානම්, අපි සූදානම්.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தெரணியகல தொகுதி கூட்டம் தெரணியகல நகரில் நாமல் ராஜபக்ச தலைமையில் நடைபெற்றது.
අපි දේශපාලනිකයි.
நாம் அரசியல் கட்சி, சிலர் கட்சி சார்பற்றவர்கள் என்ற கருத்தினை கூறுகின்றனர்.
සමහරු කියනවා අපි දැන් නිර්පාක්ෂිකව කටයුතු කරන්නේ නෑ. ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණවත් අපේවත් නිර්පාක්ෂික නෑ.
Sri Lanka பொதுஜன பெரமுனவும் நாமும் கட்சி சார்பற்றவர்கள் அல்ல.
අපි කරන හැම ප්‍රකාශයක්, අපි කරන හැම ක්‍රියාවක් අපේ පක්ෂ පාක්ෂිකයන් අපි වග කියනවා.
நாம் கூறும் கருத்துக்களும் எமது செயற்பாட்டுகளுக்கும் எமது கட்சியினருக்கு நாம் பொறுப்பு கூற வேண்டும்.
ඒ වගේම තමයි මේ රටට අහිතක් වෙන දෙයක්, මේ රටේ ඒකීයත්වයට හානියක් වෙන දෙයක්, මේ රටේ ග්‍රාමීය වගේම මේ රටේ ජීවත් වෙන ජනතාවට අසාධාරණයක් වෙන දෙයක් ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ ක්‍රියාත්මක කරන්නෙත් නෑ කියන එකත් ඔබ තමුන්නාන්සේලාට අපි මතක් කරන්නේ.
இந்த நாட்டிற்கு கெடுதலான விடயங்கள், இந்த நாட்டின் ஒற்றையாட்சிக்கு பிரச்சனை ஏற்படுத்தும் விடயங்கள், இந்த நாட்டு மக்களுக்கு அநீதி ஏற்படுத்தும் விடயங்களை பொதுஜன பெரமுன முன்னெடுக்காது என்பதை நாம் கூறுகின்றோம். எமது கட்சியில் உள்ள பலம் எமது நம்பிக்கையாக காணப்படுகின்றது.
ඒක තමයි අපේ පක්ෂයේ තියෙන හයිය සහ අපි විශ්වාස කරන ප්‍රතිපත්තිමය කාරණා.
கிராமத்தின் அபிவிருத்தி நோக்காக கொண்டே எமது திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
අපි දන්නවා. මොකද ගමේ සංවර්ධනය අන්නේ දැක්ම සහ සැලැස්මත් එක්ක තමයි ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ ගොඩනැගිලා.
எதிர்காலத்தில் மலரவுள்ள பொதுஜன பெரமுனவின் அரசாங்கத்தில் நகரத்துடன் மாத்திரம் அபிவிருத்தியை நிறுத்தப் போவதில்லை. கிராமங்களிலும் அபிவிருத்தி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும்.
ඉදිරියේ පිහිටවන ශක්තිමත් ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ ආණ්ඩුවකින් නගරයට පමණක් සංවර්ධනය අපි සීමා කරන්නේ.
நகரில் உள்ள பிள்ளைகளுக்கு கிடைக்கும் கல்வியை கிராமத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் வழங்குவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்போம்.
අපි ඒක ගමට ගේනවා.
இவர்களை பல்கலைக்கழகத்திற்கு அனுப்புவதற்காக பெற்றோர் முயற்சிக்கின்றனர்.
ගමත් නගරයත් අපි යා කරනවා. ගම නගරේ යා කරනවා වගේම නගරේ ඉන්න දරුවන්ට තියෙන අධ්‍යාපන පහසුකම් ටික ගමේ දරුවට අපි දෙනවා.
அதே போன்று நாம் இவர்களை வர்த்தகர்கள் ஆக்குவதற்கு செயற்றிட்டங்களை வைத்துள்ளோம்.
ඔබේ අම්මා තාත්තගේ මේ ගමේ දරුවෝ අපි ඔබ තමුන්නාන්සේලා මතක් කරනවා.
தேசிய மக்கள் சக்தியின் மறுமலர்ச்சிக்கான நாடே ஒன்றிணைந்து தம்புள்ளை பேரணி இன்று பிற்பகல் நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த பேரணி நடைபெற்றது.
රනිල්ගේ
ரணிலின் ஆதரவு பொதுஜன பெரமுனவின் தலைவரான மஹிந்தவுக்குள்ளது. ரணிலின் ஆதரவு பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான பசிலுக்குள்ளது. சஜித்துக்கு யார் ஆதரவு? பொதுஜன பெரமுனவின் தவிசாளர் GL Peiris. சஜித்துக்கு யார் ஆதரவு? பொதுஜன பெரமுனவின் பொருளாளர் டலஸ் அழகப்பெரும. இப்போது இந்த இரு அணிகளுக்குமான பெயரை கூறுங்கள். இது யூஎன்பியா, அது யூஎன்பியா, இது மொட்டா, அது மொட்டா. கிராம மக்களை பிரித்து அரசியல் செய்தார்கள். இப்போது என்ன நடந்துள்ளது? இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்துள்ளனர். எனினும் அந்த இடத்தில் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விடயம் உள்ளது. மக்கள் அனைவரும் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்துள்ளமையே அந்த விடயம். அதனையே தம்புள்ளை நகரம் என்று பிரதிபலிக்கின்றது.
පෙන්නුම් කරන්නේ.
சர்வஜன அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சி தலைவர்கள் கண்டி தலதா மாளிகையில் இன்று வழிபாடுகளில் ஈடுபட்டனர்.
இந்த சந்தர்ப்பத்தில் மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர, பாராளுமன்ற உறுப்பினர்களான கெவிந்து குமாரதுங்க, பேராசிரியர் சன்ன ஜெயசுமன உள்ளிட்டவர்கள் இணைந்து கொண்டிருந்தனர். பின்னர் கட்சித் தலைவர்கள் அஸ்கிரிய மகாவிகாரைக்கு சென்று மகாநாயக்கர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து சர்வஜன அதிகாரத்தின் மூலோபாய வேலைத்திட்டம் உள்ளிட்ட தொழில் முனைவோரின் மகிழ்ச்சி மிகு தேசத்தின் முதல் வரைவை வழங்கினர்.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசாங்க தரப்பினர் தொடர்ச்சியாக வடக்கினை வலம் வந்து கொண்டிருப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவிக்கின்றது.
ரணில் ராஜபக்சாக்கள் எல்லோருமே வடக்கை வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த வடக்கை நோக்கி இவர்கள் படையெடுத்து வருவது ஏன் என்ற கேள்வி ஒன்று எழுகின்றது. அன்று குறிப்பிட்டார்கள் வடக்குக்கு வசந்தம் என்று. அப்ப இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற வடக்குக்கு வசந்தம் என்று கூறியவர்கள் இன்றைக்கு வடக்குக்கு சீனாக்காரன் கொடுத்த 20 கிலோ அரிசியை கொடுத்து வடக்குக்கு வசந்தத்தை ஏற்படுத்த போகின்றார்களா என்ற கேள்வி எழுகின்றது. அப்ப இதுவே எல்லோருக்கும் கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான ரூபாய் செலவழித்து நேற்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. ஆனால் அந்த குழு கூட்டத்திற்கு நம்மட TNA எம்பிமார்கள், தலைவர்கள், டக்ளஸ் பிரேமானந்தா தோழர், நம்மட விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் எல்லோரும் சமூகம் அளித்தது. அப்ப அதன் பொழுது எந்த விதமான உருப்படியான முடிவுகள் எடுக்கப்பட்டதாக கிடையாது. தேர்தல் காலத்தில் திருவிழாக்கள் வரும். அப்ப அந்த திருவிழாக்களின் அடிப்படையில் இன்றைக்கு எங்களுக்கு நன்றாக தெரியுது, கடந்த 2 மாதங்களாக தொடர்ச்சியாக வடக்கை வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான அச்சுப்பணிகளுக்காக அதிகபட்சம் 600 முதல் 800 மில்லியன் ரூபாய் செலவாகும் என அரசு அச்சகம் தெரிவிக்கின்றது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சகர் கங்கா கல்பனி லியனகே தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வாக்குச்சீட்டின் அளவை பொறுத்து இந்த தொகையில் மாற்றம் ஏற்படலாம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் அது தொடர்பான பத்திரங்கள் அச்சிடப்படும் என அரசு அச்சகர் கூறியுள்ளார். எனினும் தேர்தலில் அதிகாரிகளின் கடமைகளுக்கு தேவையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு படிவங்கள் ஏற்கனவே அச்சிடப்பட்டுள்ளதாகவும் அரசு அச்சகர் கங்கா கல்பனி லியனகே தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்கும் தினத்துக்கு
இன்னும் இருப்பது 3 நாட்கள்.
இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் சிலருக்கும் இடையில் கொழும்பில் நேற்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் சிலருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் அரசியல் அதிகார பகிர்வு, வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட இலங்கையில் இந்தியாவால் முன்னெடுக்கப்படும் திட்டமிடப்பட்டுள்ள பொருளாதார மற்றும் அபிவிருத்தி செயற்பாடுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பு தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார்.
அரசியல் நிலைப்பாடு சம்பந்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சிவில் சமூகங்களுடன் இணைந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்பதையும் நிறுத்த வேண்டியதற்கான காரணத்தையும் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். குறிப்பாக நாங்கள் ஆதரித்த ஜனாதிபதிகளோ ஆதரித்து வென்ற ஜனாதிபதிகளோ கடந்த காலங்களிலே நாங்கள் ஆதரிக்காமல் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தவர்களோ தமிழ் மக்களுக்கு எதுவிதமான ஒரு தீர்வையும் இனப்பிரச்சினைக்கான தீர்வையும் கொடுக்கவில்லை. இனி வரப்போறவர்களும் கொடுப்பார்களா என்கின்ற சந்தேகத்திலே நாங்கள் எங்களது ஒற்றுமையை எங்களது பலத்தை நிரூபித்து காட்ட வேண்டும் என்கின்ற ரீதியிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை போடுவதற்கு இருக்கின்றோம். இருந்தாலும் ஜனாதிபதியாக வர விரும்பும் வேட்பாளர்கள் புரையோடி போயுள்ள எங்களது இனப்பிரச்சனைக்கு ஆக குறைந்தது 13வது திருத்தச் சட்டத்தையாவது நிறைவேற்றுவோம் என்று சொல்லி ஏதாவது இன்னொரு நாட்டின் முன்னிலையிலே எங்களுடன் ஒரு உடன்பாட்டுக்கு வருவார்களாக இருந்தால் நாங்கள் அது சம்பந்தமாக சிந்திக்கலாம் என்றும் கூறியிருந்தோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவராக செல்வம் அடைக்கலநாதன் நியமிக்கப்பட வேண்டும் எனவும் கோவிந்தன் கருணாகரம் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆக போட்டியிட்ட நாங்கள் தற்போது பிரிந்திருக்கின்ற காரணத்தினால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுக்க முடியாது என்கின்ற ரீதியிலே தற்போது கதைகள் வந்து கொண்டிருக்கின்றது. 2023 உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கடந்த தேர்தலிலே போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி, டெலோ, புளட் இந்த மூன்று கட்சிகளும் 2023 உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட வேண்டும் என்ற விலகிச் சென்றபடியினால்தான் ஏனைய இரண்டு கட்சிகளும் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்த கட்சிகளுடன் இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றது. எனவே அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறியிருக்கின்றோம். சிரேஷ்ட தன்மை, நீண்டகால அனுபவத்தின் அடிப்படையில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக நியமிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வீட்டு சின்னம் என்பது இப்போ எங்கே இருக்குது என்று உங்களுக்கு தெரியும். நீதிமன்றத்திலே இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியே தங்களுக்குள் அடிபட்டு வீட்டு சின்னத்தை கொண்டு நீதிமன்றத்தில் வைத்திருக்கின்றார்கள். அடுத்த தேர்தலிலே வீட்டு சின்னம் வெளியில் வருமோ என்பதே சந்தேகம்.
இலங்கையின் முதலாவது தமிழ் எதிர்க்கட்சித் தலைவர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கத்தின் 35வது நினைவு தின நிகழ்வுகள் இன்று நடைபெற்றன.
1927ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி யாழ்ப்பாணம் சுழிபுரம் பன்னாகம் பகுதியில் பிறந்த அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் 1956ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் வட்டுக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். தந்தை செல்வாவின் மறைவை தொடர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணியை வழிநடத்திய இவர் 1977ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் பதவி வகித்தார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை வகித்த முதலாவது தமிழராக விளங்கிய அன்னார் 1989ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி கொழும்பில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் படுகொலை செய்யப்பட்டார். தமிழர் விடுதலை கூட்டணியின் முன்னாள் தலைவரும் இலங்கையின் முதலாவது தமிழ் எதிர்க்கட்சித் தலைவருமான அமரர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் 35வது நினைவு தினம் யாழ்ப்பாணம் தொல்புரத்தில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. வலிகாமம் மேற்கு பிரதேச சபை முன்றலில் அமைந்துள்ள அமரர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் உருவ சிலைக்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழர் விடுதலை கூட்டணியின் யாழ்ப்பாண அலுவலகத்திலும் அமரர் அப்பாப்பிள்ளை அமிர்தலிங்கத்தின் 35வது நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது.
அவ நேரத்திலே பயங்கரமான காலகட்டமாக இருந்தது. அந்த நேரத்திலும் அமிர்தலிங்கம் அவர்களின் துடிப்பான செயல்பாட்டால் எங்கள் தமிழினம் பல வழிகளிலும் காப்பாற்றப்பட்டு கொண்டிருந்தது. அதன் பின்னர் 13/7/89 துப்பாக்கி இலக்காக இறந்தது பின்பு இற்ற வரையில் தமிழர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படாமல் காலம் போய்கொண்டிருக்கிறது. இன்று யோசித்து பார்த்தால் அவர்கள் இருந்திருந்தால் இப்போது இந்த பிரச்சனை முற்றாக தீர்க்கப்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
இதேபோல வவுனியா கோவில் குளத்திலும் அமரர் அப்பா பிள்ளை அமிர்தலிங்கத்தின் 35வது நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு கோரி தலவாக்கலை லோக்கி மிடில்டன் தோட்ட தொழிலாளர்கள் இன்று கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தோட்ட சிறுவர் பராமரிப்பு நிலையத்துக்கு அருகே பதாகைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் தமது எதிர்ப்பை ஆர்ப்பாட்டக்காரர்கள் வெளிப்படுத்தினர்.
போராடுவோம், போராடுவோம்,
உறுதி வழங்கப்பட்டதன் பிரகாரம் 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு இதன்போது கோரிக்கை விடுக்கப்பட்டது.
போராடுவோம், போராடுவோம். போஸ்ட் ஆபீஸ்ல ஸ்ட்ரைக் பண்றாங்க, புகையிரத நிலையத்துல ஸ்ட்ரைக் பண்றாங்க. நாங்க அந்த ஸ்ட்ரைக் எல்லாம் பண்றதுக்கு வரல. எங்க வீட்டு உரிமையை கேட்கிறோம். என்னன்னு கேட்டா 1700 ரூபாய் சம்பளம் மட்டும் தான் நாங்க கேட்கிறோம்.
நாங்கள் எவ்வளோ அட்டக்கடியிலேயும் 8 ஹவர் வேலை செஞ்சு எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. உங்கள்கிட்ட வேற எதுவுமே நாங்கள் கேட்கல. இந்த 1700 ரூபாய சம்பளத்தை உயர்த்திட்டாங்க.
இவ்வளவு வேதனையோட நாங்க இருக்கிறோம். உங்களுக்கு 1700 ரூபா கொடுக்க முடியல. இந்த கொம்பெண்டாரவே இருக்க வேணாம், வெளியேறங்க, அவ்வளவுதான். என்னன்னு கேட்டா நாங்க 20,000 கொண்டு போனாலும் அங்க எங்களுக்கு சாமான் வாங்க முடியல. புள்ள குட்டியை வச்சுக்கிட்டு அதுங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். எங்களுக்கு 1700 ரூபாய் ஏன் கொடுக்க முடியாது? காரணம் என்ன? இந்த கொம்பனிக்கு மட்டுமா இயலாது.
சுமார் 3 மணித்தியாலங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்த பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில். வணக்கம்.
News First.